ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழ்நாடு அரசின் புதிய முயற்சியும் சரி, புதிய திட்டமும் சரி, சூப்பராக வேலை செஞ்சுட்டு தான் வருது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நான் முதல்வன் அப்படின்ற திட்டத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக மாணவர்களை வந்து தொழில்துறைக்கு ஏற்ப தயார்படுத்துறதுக்காக செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஐ, இதை வந்து ஷார்ட்டாக சொல்லுவாங்க, இயந்திர கற்றல் மூலயமா தயார்படுத்த போகிறாங்க. அதாவது மிஷின் லேர்னிங், பிளாக் செயின் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் 2 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக TNSDC அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்துடன் ஆரக்கல் நிறுவனம் வந்து புதிய கூட்டணியை வந்து அமைச்சிருக்காங்க. அதை பற்றி தான் ஷார்ட்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் அப்படின்றது தமிழ்நாடு அரசின் தொழில்துறையின் கீழே இயங்கும் ஒரு தனி அமைப்பு தான். இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு தொழில் திறன்களை வளர்த்து விட்டு புதுசாக உருவாக்கும் வேலைவாய்ப்புக்கு ஏற்ப மாணவர்களுக்கான திறனை வந்து கற்றுக் கொடுக்கறது தான் இந்த அமைப்பின் முக்கிய நோக்கமாக இருக்குது. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் வந்து இளைஞர்களின் வேலைவாய்ப்பை வந்து மேம்படுத்தணும். அதே சமயத்தில் தொழில்துறையின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வகையில் திறன்களை வந்து வளர்த்து மாநிலத்தை வந்து திறன் மையமாக மாற்றும் நோக்கத்தோட இதை மூவ் பண்ணிட்டு வராங்க. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் வந்து பல்வேறு துறைகளில் திறன் தேவையை வந்து மதிப்பீடு செஞ்சுட்டு வராங்க. அதாவது தொழில்துறை தேவைக்கு ஏற்ப திறனை வந்து வளர்த்து விடும் மேம்பட்ட திட்டங்களை வந்து உருவாக்கிட்டு வராங்க. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலயமா பயிற்சி பெற்ற மாணவருக்கு ஈஸியாக வந்து வேலைவாய்ப்பு கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு விஷயம் இதில் இருக்குது. நான் முதல்வன் அப்படின்ற திட்டம் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் வந்து தொடங்கப்பட்ட ஒரு புதிய முயற்சி தான். மாநிலத்தில் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை வந்து வழங்குவதே இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. முன்ன சொன்ன மாதிரி இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா, நீங்கள் பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு பிரிவினருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து கொடுக்கப்படுது. தற்போது பார்த்திங்கன்னா ஆரக்கல் நிறுவனத்துடனான கூட்டணியும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் செயல்பட இருக்குது. இந்த கூட்டணியின் மூலயமா ஆரக்கல் நிறுவனத்தின் உலக அளவிய தரம் வாய்ந்த பயிற்சி திட்டங்கள் வந்து மாநிலத்தின் இளைஞர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இதன் மூலயமா செயற்கை நுண்ணறிவு, மிஷின் லேர்னிங் போன்ற வளரும் தொழில்நுட்ப துறைகளில் தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து திறன்களை வளர்த்து சர்வதேச வேலைவாய்ப்புக்கு தகுதி பெற முடியும் அப்படின்றது இன்னொரு பக்கமாக இருக்குது. இந்த ஒரு நியூஸ் மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.